15 வருடங்களுக்குப் பிறகு மீனத்தில் சேரும் ராகு புதன் 3 ராசிகளுக்கு பணம. ராகு மற்றும் புதனால் அதிர்ஷ்டத்தை பெறுகின்ற ராசிகள் குறித்து காண்போம். நவகிரகங்களில் அசுப கிரகமாக விளங்கக்கூடியவர் ராகு பகவான். இவர் எப்போதும் பின்னோக்கிய பயணத்தில் இருக்கக்கூடியவர். ராகு பகவானைக் கண்டால் அனைவரும் அச்சப்படுவார்கள். சனி பகவானுக்குப் பிறகு மிகவும் மெதுவாக நகரக்கூடிய கிரகமாக ராகு பகவான் விளங்கி வருகின்றார். ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்ல ராகு பகவான் 18 மாதங்கள் எடுத்துக்கொள்கிறார். கடந்தாண்டு அக்டோபர் மாத இறுதியில் ராகு பகவான் மீன ராசியில் நுழைந்தார். இந்த ஆண்டு முழுவதும் இதே ராசியில் பயணம் செய்வார். நவக்கிரகங்களின் இளவரசனாக விளங்கக்கூடியவர் புதன் பகவான். இவர் மிகவும் குறுகிய காலத்தில் தனது இடத்தை மாற்றக்கூடியவர். இவர் கல்வி, அறிவு, பகுத்தறிவு, நரம்பு, வியாபாரம் உள்ளிட்டவர்களுக்கு காரணியாக திகழ்ந்து வருகின்றார். புதன் பகவானின் இடமாற்றம் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. பயணம் செய்து வரும் வேளையில் புதன் பகவானும் அவருடைய இணையப் போகின்றார். சுமார் 15 ஆண்டுகளுக்குப் பிறகு மார்ச் மாதத்தில் மீன ராசியில் புதன் பகவான் நுழைகின்றார். இதனால் ராகு மற்றும் புதன் இருவரும் ஒன்று சேர்கின்றனர். இவர்களுடைய சேர்க்கை 12 ராசிகளுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் குறிப்பிட்ட சில ராசிகள் ராஜயோகத்தை பெறுகின்றனர். அது எந்தெந்த ராசிகள் என்பது குறித்து இங்கே தெரிந்து கொள்ளலாம். கும்ப ராசி, உங்கள் ராசியில் இரண்டாவது வீட்டில் சனி மற்றும் புதன் சேர்க்கை நிகழ்கின்றது. உங்களுக்கு எதிர்பாராத நேரத்தில் பணவரவு இருக்கும். வியாபாரத்தில் பெரிய ஒப்பந்தங்கள் முடிவாகும். எதிரிகளால் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் குறையும். பேச்சுத் திறமையால் காரியங்கள் முடிவடையும். மிதுன ராசி, உங்கள் ராசியில் 10வது வீட்டில் ராகு மற்றும் புதன் சேர்க்கை நிகழவுள்ளது. வேலை மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். தொழிலில் எதிர்பாராத நேரத்தில் பணவரவு இருக்கும். வணிகத்தில் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்க அதிக வாய்ப்பு உள்ளது. கடக ராசி, உங்கள் ராசியில் 9வது வீட்டில் ராகு மற்றும் புதன் சேர்க்கை நிகழ்கின்றது. இதனால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கப் போகின்றது. ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த வேலைகள் முடிவடையும். வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். பண வரப்பில் எந்த குறையும் இருக்காது.